இருபத்தி அஞ்சாவது ஸோ ஹிப்ஹாப் அவர்களோட நெய்பர், பக்கத்து வீட்டுக்காரர், சின்ன வயசுல மைக்கேல் ஜாக்சனோட ஜாம் அப்படின்ற ஒரு சாங்கை இவருக்கு அறிமுகப்படுத்த அங்க இருந்து இவருக்கு இசைகளுக்கு இசையமைச்சிருக்காரு. அதை தான் இந்த மேடையில நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ கேக் கட் பண்றாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
ரொம்ப நன்றி எல்லாருக்கும். Thank you, thank you.
இன்னும் நிறைய படங்களுக்கு நீங்க இசையமைக்கணும், நிறைய படங்கள்ல நடிக்கணும் அப்படின்ற வாழ்த்துக்களை எல்லார் சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறோம்.
பிடி சார் படத்தில் வந்து ஆதி அண்ணாவோட சிஸ்டர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. And this is my first film. First ஃபிலிமே வந்து வேல்ஸ் ப்ரொடக்ஷனில் பண்ணுறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அண்ட் என்னோட ப்ரொடியூசர் சார், டைரக்டர் சார் எல்லாருக்குமே thanks சொல்லணும். கண்டிப்பாக இந்த மூவி வந்து பிடி சார்னு டைட்டிலை பார்த்தோன்னே லைக் வந்து நீங்கள் வேறு மாதிரி யோசிச்சிருப்பீங்க. பட் வந்து சூப்பர் என்டர்டைன்மெண்ட் அண்ட் வந்து கண்டிப்பாக இது ஒரு ஃபேமிலி மூவியாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஃபன் ஃபில்டான மூவியாக இருக்கும். நிறைய குட் மெசேஜஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள். இங்கே வந்த எல்லா மீடியாவுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் அண்ட் எல்லாமே வந்துட்டு பிடி சாருக்கு தேவை. Thank you so much.
நாடகம், சினிமா, அரசியல் என்று பல துறைகளில் சிறப்பாக செயல்படும் ஒய்ஜி மதுவந்தி அவர்களை
எல்லாருக்கும் வணக்கம். First of all, I like to start off by saying a huge thank you to Karthik sir for giving me this character. Uh, Producer sir, thank you so much for having me in this movie, and Adi sir as well for being so supportive. Um, this movie, okay, sorry. Uh, this movie is a super entertaining film uh, with a very strong message in the end, and I'm sure you'll all love it. Uh, so yeah, please do support us, and thank you so much.
ரொம்ப நன்றி. Um, we started P T I think one year back. Uh, thank you so much, um, Ganeshan sir, uh, and the whole production team of Wells International, Vicky, for um, making the whole shoot, promotion, everything very unproblematic, very smooth. Um, the environment was so good. Um, that's the reason the whole film has turned out very, it's a strong script. It's beautifully, it's come out beautifully, and it has a, um, a very powerful message at the end. Uh, thanks to Karthik, he has um, written the film and directed it very nicely. Uh, I hope all of you enjoy it and do support us. This is my second film with Adi. Um, thoroughly enjoyed it once again. Thank you, Adi. Um, Hip Hop Tamizha, again, a big fan like everyone else here, and congratulations on your twenty-fifth film. Yeah, so uh, can't forget Anika and Pranika. Um, they it's it's actually we shot this film in Pollachi and mainly in Pollachi, right? And it was a beautiful uh, experience altogether, shooting with these ladies and our wonderful team. So thank you.
Press media வந்திருக்கிற எல்லாருக்கும் அஹ், வணக்கம், நன்றியும். அஹ், முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஹிப்ஹாப் தமிழ் ஆதி பிரதருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அஹ், நான் முதல்ல கதையை எடுத்துகிட்டு அவர்கிட்ட தான் போனேன். அவர்கிட்ட போய் அஹ், கதை சொல்லி முடித்து அந்த நரேஷன் முடிஞ்ச உடனே அவர் இதை பண்ணலான்னு சொல்லிட்டாரு. அங்கிருந்த கான்ஃபிடன்ஸ் தான் இன்றைக்கி இந்த இந்த மேடை வரையிலும் எடுத்துகிட்டு வந்திருக்கு. So thank you so much brother. So அது எவ்வளோ பெரிய சந்தோஷமோ, நான் வேல்ஸில் படம் பண்ணுறேங்கிறது எனக்கு அதோட பெரிய சந்தோஷமாக இருந்தது. Thank you so much sir, Ishari Ganesh sir. ஆக்சுவலாக சார், இந்த மேடையில் சொல்லணும்னு நினைக்கிறேன், ப்ரொடக்ஷனாக I am very ஹாப்பிங்க சார். இந்த படம் ஒர்க் பண்ணதில் நீங்கள் எனக்கு ப்ரொடக்ஷன்லேருந்து கிடைச்ச சப்போர்ட் வந்து ஒரு அதீதமான சப்போர்ட் அதில் இந்த இந்த பயணத்தில். ஸோ இந்த இடத்துல சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முக்கியமாக ரெண்டு பேர், Ashwin bro and Prabhu sir. Sir, thank you so much sir. So இப்போ பிடி சாரை பொறுத்த வரைக்கும் படம் ரொம்ப ஜாலியான படம், through out comedy. Aadhi brother வந்து பிடி சாராக வந்திருக்காரு. ஆஹ் படம் ஃபுல்லாகவே அந்த அஹ், குட்டி பசங்களோட ஜாலியாக சண்டை போட்டு ஒரு ஒரு ஸ்கூலில் வந்து பசங்களாம் எவ்வளோ ஜாலியாக இருப்பாங்களோ அப்படிப்பட்ட ஒரு படமாக தான் இருக்கும். அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக இப்படி போயிட்டுருக்கும். செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங்கான கண்டென்ட்டும் உள்ள பேசுகிற மாதிரியான ஒரு படமாக தான் போகுது. ஸோ இந்த படத்தில் ஸ்டார் காஸ்டிங்காக ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங் இருக்குது. Prabhu sir, Bhagyaraj sir, Pandiraj sir, தியாகராஜன் சார்னு ஒரு பக்கம் வந்தாலும் இன்னொரு பக்கம் அஹ், காஷ்மீரா அஹ், அவங்க வந்து அஹ், அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து இப்போ பொதுவாக சொல்லுவாங்க பிடி சாருக்கும் இங்கிலீஷ் மேமுக்கும் லவ்னு. பொதுவாக ஸ்கூலில் எல்லா ஸ்கூல்லையும் இப்படி ஒரு பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த படத்தில் லைட்டாக நம்ம அதை ஒன்று பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. அஹ் பிரணிகா வந்து அஹ், இவருக்கு தங்கச்சியாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு
இண்டிபெண்டன்ட் மியூசிக் ஆர்டிஸ்டா தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணி மியூசிக் டைரக்டர், லிரிசிஸ்ட், சிங்கர், ஆக்டர்னு பல துறைகள்ல சாதிச்சு தன்னோட திறமையால மக்கள் மனசுல இடம் பிடிச்சவர். இப்போ வரைக்கும் எல்லாரும் ஆதினா ஆதினா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் சார் அப்படின்னு கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். S P T sir, hip hop Tamizha Aadhi அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எதுக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருட இடைவெளி பிறகு இசையமைப்பாளராக மட்டும் நடிக்காம வெறும் இசையமைப்பாளராக மட்டும் களமிறங்கிய அரண்மனை நான்கு, அரண்மனை ஃபோரோட ரிவ்யூஸ் வந்து ரொம்ப பாராட்டியிருந்தீங்க எல்லாரும். ஸோ ஒரு நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்ருப்பேன் ஜென்ரலாக நெட்டில், ஆதி நான் கம்பேக், ஆதி நான் கம்பேக்னு. ஸோ திரும்ப இசையமைப்பாளராக வரும்பொழுது நீங்கள் அவ்வளோ பாராட்டியிருந்தீங்க. அண்டு முந்தா நேற்று யூடியூப் எதேச்சியாக பார்க்குறேன், படத்தில் மூணு பாட்டு trending one, trending two, trending த்ரீல இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பந்தயத்தில் ஓடிட்டு இருக்கிற குதிரைக்கு அது பெருசாக தெரியாது. ஓய்வெடுத்துட்டு வரும்பொழுது பார்வையாளர்களின் உற்சாகத்தை பொறுத்து தான் அந்த குதிரையின் வீரியமும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுடைய உற்சாக வரவேற்பு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது மேலும் ஒரு பொறுப்புணர்வை கொடுக்குது. ஸோ நீங்கள் எழுதின விமர்சனங்களுக்கும் ரசித்த ரசிகர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அரண்மனை ஃபோர் நல்ல வெற்றி வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அந்த பாசிட்டிவிட்டிலேயே அடுத்த வாரம் இப்போ நாலு நாள் முன்னாடி இந்த படத்துலேருந்து குட்டி பிசாசுன்னு ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணோம். அது அப்படியே இப்போ தான் நைன்த்து ட்ரெண்டிங்கில் அதுவும் டாப் டென்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கு. இதுக்கப்புறம் தான் ப்ரொமோஷன் ஆரம்பிக்க ஆரம்பிக்க அதுவும் மேலே போய்டும்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு ஏன்னா எதுவுமே அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே டைரெக்டாக ஒரு சிங்கிள் விட்டோம், டக்குன்னு ட்ரெண்டிங் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்குறப்ப, ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் ஆகுது. அதே பாசிட்டிவிட்டியோட இந்த படத்தோட ரிலீஸ் அமைஞ்சது வந்து இன்னும் அதிக சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது இந்த படம். இப்போ தான் ஆர்ஆர் இப்போ தான் கரெக்டாக முடித்தோம் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான். ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஓகே, ஏன்னா நான் நடிக்கிற படம் நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். அதையும் தாண்டி ஒரு பார்வையாளராக இந்த பா படத்தை பார்க்கும் பொழுது ஜஸ்ட் ஒரு ஆடியன்ஸாக நான் இதை பார்க்குறப்ப ஒரு பயங்கர ஹாப்பியான ஃபர்ஸ்ட் ஹாஃப், ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபைடான ஒரு இன்டர்வல் பிளாக். அண்டு பொதுவாக எனக்கு ரொம்ப எமோஷ்னல்லாம் வராது. ஸோ வந்து படம் பார்க்கும் பொழுது ஒரு ரொம்ப ஒரு எமோஷ்னலான சீன்னா லைட்டாக ஒரு சின்ன ஒரு இது மட்டும் இருக்கும், ஒரு லைட்டாக கண்கள் ஈரமாகும், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் இருந்துச்சு இந்த படத்துலையும். செகண்ட் ஹாஃபோட மிடில் கரெக்டாக அது செகண்ட் ஹாஃபோட மிடில் ஒரு அப்படி ஒரு மொமெண்ட். அதை தாண்டி ஒரு உண்மையிலே ரொம்ப நல்ல கிளைமேக்ஸ். ஒரு ஆடியன்ஸாக எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இதை பார்த்தப்ப. அதில் நான் நடிச்சிருக்கிறதுங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நன்றி கார்த்திக், அருமையான ஒரு படம், எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் ஆகுது, கான்ஃபிடென்ட்டாக இருக்குது இந்த படம் நல்ல படம் அப்படின்னு. திரு ஐசரி கணேசன் அவர்கள் எத்தனை படம் வேணாலும் எடுத்திருக்கலாம், பட் இந்த படத்தை அவர் ஸ்பெஷலாக எடுத்ததுக்கு வந்து அவர் கண்டிப்பாக ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஏன்னா முதல் தடவை நான் கார்த்திக் அங்கே கூப்பிட்டு போகிறப்ப இந்த கதையை சொல்லுங்க, அவர் வேணாம்பாரு, அப்புறம் வேற எங்கே போகலாம் அப்படின்னு தான் கூப்பிட்டு போனால் அவர் வந்து இது நாம் நம்ம தான்ப்பா சொல்லணும், இது கரெக்டு, இது இது இருக்கிற விஷயம் கருத்து கரெக்ட் அப்படின்னாரு. பயங்கர பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு பர்சனாக இருக்கார். ஏன்னா வந்து கொஞ்ச நாள் முன்னாடி படம் பார்த்தாரு, பார்த்துட்டு பா என்னப்பா அது என் லிஸ்ட்லேயே இல்லை இந்த படம், பரவாயில்லையே அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. என் லிஸ்ட்லேயே இல்லைப்பா அந்த படம் அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் கால் பண்ணி இப்போ தான் பார்த்து முடித்தேன், சூப்பர் அப்படின்னாரு. பொதுவாக மனசில் வரத டக்குன்னு வெளிப்படையாக பேசுகிற ஆட்கள் ரொம்ப கம்மி. பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு பர்சனாலிட்டி அவர். ஸோ அவர் கூட இந்த பயணம் வந்து இப்போ தான் அவர் கூட நான் நெருக்கமாக வாய்ப்பு கிடைச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவரோட பாசிட்டிவிட்டி. நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டுப்பேன் கொஞ்சம், என்னுடைய ஆர்கனைசேஷனில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது இது எப்படின்னா அது எப்படின்னா இது இந்த இந்த இதெல்லாம் எப்படி டீல் பண்ணீங்கலாம் கேட்பேன். பொறுமையாக எனக்காக உட்காந்து விளக்குவார். ஸோ படங்களை பற்றி பேசுறத விட இந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் வந்தால் அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் இருக்கிற ஸோ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாரையும் திரும்பி பார்த்தோம், பயங்கர ஹாப்பியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ பிடி சார் வந்து ரொம்ப நிறைவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் ப்ரொடக்ஷனாக படத்தில் எல்லா இளவரசர் சார் இருக்கார், பாண்டியராஜன் சார் கூட நான் சிரித்தாளுக்கு அப்புறம் அவர் இந்த திரும்ப இப்போ ஒர்க் பண்ணேன். அவர் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அவர் அவர் கூட ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள். ஸோ ரொம்ப நிறைவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக பிடி சார் இருந்தது வந்து. அதுக்கு நன்றிகளை வந்து அவங்க production team Prabhu sir, Ashwin, Vicky, Arunachalam production manager அவர். ஸோ இவங்க எல்லாருக்கும் தான் சொல்லணும். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒரு என்விரான்மெண்ட்டு. அது இவ்வளோ ஆர்டிஸ்ட், ஒரு ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு பத்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. கோர்ட் சீன்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பிரபு சார் இருக்கார், பாக்யராஜ் சார் இருக்கார், இளவரசு சார் இருக்கார், மதுவந்தி மேம் இருப்பாங்க. ஸோ எல்லாம் ஒரு பத்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஸோ எல்லாரையும் கம்ஃபர்டபுளாக பயங்கர சூப்பர் காமாக வச்சு நல்ல ஒரு பாசிட்டிவாக ஒரு என்விரான்மெண்ட் அமைச்சு கொடுத்து, அது எப்பவுமே ஒரு என்விரான்மெண்ட் பாசிட்டிவாக இருந்தால் அதில் பண்ணுற ஆர்ட் இன்னும் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அது மாதிரி அவங்க அமைச்சு கொடுத்தது அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என் மேல் நம்பிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கு மீண்டும்.